அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஒரு நாம் இப்போ பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னாக்கா, இலவசமாக வழங்கக்கூடிய பொருள் எது, அது இல்லாமல் நாட்டில் அதிகமாக செய்யக்கூடிய தொழில் எது அப்படின்ற ஒரு சின்ன தலைப்பை பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு ராஜா இருக்கார். ஒரு ராஜா வந்து தன்னோட மந்திரியை கூப்பிடுறாரு. இந்த மந்திரியை கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாரும் ஜனங்கள்லாம் எப்படி நாட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு கேட்குறாரு. மந்திரி சொல்கிறாரு, எல்லாரும் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறாரு. ஒன்றும் கவலை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா. ஏதாவது பிரச்சனையாக இருக்காங்களா? ஒரு பிரச்சனை இல்லை ராஜா, நல்லா இருக்காங்க எல்லாரும். அப்போ இந்த ஜனங்கள்லாம் வந்து இந்த நம்ம நாட்டில் எந்த தொழில் அதிகமாக நடக்கிறது, எதை வந்து நம்ம கஷ்டப்படாத ஒரு தொழில் என்ன இருக்குது, எல்லாரும் இந்த தொழிலை எது பண்ணுறாங்க, அதை நீ எனக்கு வந்து கொஞ்சம் கண்டுபிடிச்சு சொல்லேன் அப்படிங்கிறாரு இந்த ராஜா அந்த தன்னோட மந்திரி கிட்ட. மந்திரி என்ன சொல்றாரு, ஐயோ என்ன இது நம்மக்கிட்ட போய் இதை கொடுக்குறாரு, நான் போய் எங்கள் ரோட்லலாம் போய் ஆராய்ச்சி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் மண்டை கோட்டசலோட உட்காந்துருக்காரு. அப்போ அவங்க ஒய்ஃப் கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறாரு. அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு ஐடியா சொல்கிறாங்க. ஓ ஒய்ஃப் ஐடியா சொன்னோடனே சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அந்த ராஜாவோட மந்திரி உடனே தன்னுடைய சேவகன், அவருக்கு ஒன்று ஒரு சேவகன் இருப்பார் இல்லையா, அவர்கிட்ட கூப்பிட்டு நீ வந்து நாளை காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும்போது தலைவலின்னு சொல்லிட்டு ஒரு தலையில ஒரு துணியை கட்டின்னு வந்துரு, ரோட்ல நடந்து வா, நடந்து வந்துட்டு நேராக ராஜா கிட்ட போ அப்படிங்கிறார். நீ போய் அந்த அதனோட விளைவுகள் என்ன அப்படின்றத நீ வந்து ராஜா கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்றாரு. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான் அந்த சேவகன் வந்து வீட்டில் வந்து கிளம்பும் போதே அவனுக்கு வந்து தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறான். தலைவலின்னு ஆரம்பிச்ச உடனே என்ன பண்றான், துண்டை எடுத்து தலையில கட்டிக்கிறான். அவங்க மனைவி கேட்குறாங்க, என்ன நீ துண்டை கட்டின்னு இருக்க தலையில காலையில அப்படிங்கிறாங்க. இல்லை எனக்கு தலைவலிக்கிற மாதிரி இருக்கு, டைட்டா துண்டு கட்டின்னு இருக்கேன் அப்படின்னா. நீங்க அதுக்காக ஏன்பா கடுகு அரைச்சி நான் தர்றேன், அதை தடவிக்கோங்க சரியாயிடும் அப்படிங்கிறான். இல்லை இல்லை இருக்கட்டும், நான் வேலைக்கு நேரமாச்சு, நான் சாயங்காலம் வந்து பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த துண்டோடைய வெளியில போயிடுறாரு. துண்டோட வெளியில போனோடனே எதிர் வீட்டு ஏகாம்பரம் பார்க்குறாரு அவரை. என்ன என்னப்பா தலையில துண்டோட கிளம்பிட்டேன், தலைவர் என்னாச்சு உனக்கு அப்படிங்கிறாரு. எனக்கு தலைவலிங்க ஒரே அப்படின்னா. அதுக்கு என்னப்பா சுண்ணாம்பு குழைச்சி போட்டால் தலைவலி சரியா போயிடும், இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படிங்கிறார். சரிங்க ஐயா, சாயங்காலம் வேலை கிளம்பிட்டேன், சாயங்காலம் வந்து போட்டுக்கிறேன் ஐயா அப்படிங்கிறார். சரி கொஞ்சம் தூரம் நடந்த உடனே கோடி விட்டு கோவிந்த்சாமியும் பார்க்குறாரு. பார்த்த உடனே அவரும் கேட்குறாரு, என்னப்பா தலையில என்ன கட்டு போட்டிருக்க, என்ன விஷயம் அப்படிங்கிறாரு. தலைவலிங்க அப்படின்னா. அப்படியா, வெத்தலை இருக்குல்ல, அதை வந்து தவணல்ல வாட்டி அதை தலையில போட்டுக்கோப்பா, தலையில நீர் சேர்ந்துருக்கும், அதை வந்து அந்த வெத்தலை போட்டேன்னா அது வந்து எடுத்து விட்டுரும் அப்படிங்கிறார். சரிங்க ஐயா, சாயங்காலம் வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டார். இப்படி நடந்து போச்சு. என்ன பண்ண பக்கத்தில் இருக்கிற பரமசிவம் பார்க்குறாரு. பரமசிவம் பார்த்த உடனே என்ன வேலை கிளம்பிச்சே தலையில துணி போட்டாரே, என்ன விஷயம் அப்படிங்கிறார். காலையிலேருந்து ஒரே தலைவலி ஆயிங்க, அந்த மைக்ரேங்கிறாங்களே அந்த தலைவலி போல் இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்படியா, இதெல்லாம் ஒரு இது இல்லைப்பா, தலைவலிலாம் ஒன்றும் இல்லைப்பா, ஒரு வீக்னஸ் தான். என்ன நீ சூடாக ஒரு வெந்நீர் குடிச்சிட்டு என்ன இல்லைன்னா சூடாக ஒரு காஃபி குடி, சரியாயிடும், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னா. சரிங்க ஐயா, நான் ஆஃபீஸ் போய் காஃபி குடிச்சிக்கிறேன் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இவன் போகிறான். போகிற வழியில இந்த மாதிரி பல பேரை பார்க்குறான். பல வித பேர் பல விதமான ஐடியாலாம் சொல்கிறாங்க. சொன்ன உடனே இவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே நடந்து போகிறார். நடந்து போன உடனே அரண்மனைக்கு போயிடுறார். அரண்மனைக்கு போனால் மந்திரியே காணோம். ஐயோ, மந்திரியை தேடின்னு போனோடனே மந்திரியை காணோடனே அப்போ என்ன பண்ணுறார், ராஜா இவரை பார்த்துட்டார். ராஜா என்ன பார்த்த உடனே, என்னப்பா என்ன விஷயம் அப்படிங்கிறாரு. ஒன்றும் இல்லையா, இப்போ தான் வந்த வேலைக்கு அப்படிங்கிறாரு. என்ன தலையில் கட்டு போட்டிருக்கேன் அப்படின்னு. இல்லையா, வீட்டிலேருந்து கிளம்பிச்சே தலைவலி, அதான் ஒரு துணி கட்டின்னு வந்தேன், டைட்டாக கட்டியிருக்கேன், சரியாயிட்டுன்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறாரு. அதுக்கு எதுக்குப்பா, கடுக்கா இருக்குல்ல, அதை வந்து தேய்ச்சி நெத்தியில் பத்து போட்டுக்கோ, சரியாக போயிடும் அப்படிங்கிறார். அப்படியா, ஓ ஐயோ சரிங்க ஐயா நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாரு. ஆனால் நான் காலையிலேருந்து வீட்டிலேருந்து கிளம்பிச்சே இது மாதிரி என் ஒய்ஃப் சொன்னாங்க, அப்புறம் வெளியில் வர வழியில் இது மாதிரி பத்து பேர் சொன்னாங்க, பத்து பேர் சொன்ன கடைசியில் நீங்களும் இப்படி சொல்கிறீங்க, ஆளுக்கு ஆள் ஒன்று சொன்னால் நான் எதை தான் பண்ணுறது அப்படின்னா. இதையேன்ப்பா நீ என்கிட்ட சொல்கிற? அப்படி இல்லைங்க, மந்திரி தான் சொன்னார், எனக்கு உனக்கு என்ன அனுபவம் நடக்கிறதோ அதை வந்து ராஜா கிட்ட சொல்லிடு அப்படின்னாரு. அப்போ வந்து ராஜா வந்து மந்திரியை கூட்டமிச்சார். மந்திரி வந்தார். நீ எதுக்கு இவரை வந்து என்கிட்ட இதை சொல்ல சொன்ன அப்படிங்க. ஐயா நீங்க தானே கேட்டீங்கய்யா, இந்த நாட்டிலேயே என்ன தொழில் அதிகமாக நடக்கிறது அப்படின்ட்டு, அதனால தான் நான் சொன்னேன் நாட்டிலேயே அதிகமான தொழில் என்னன்னாக்கா இலவசமா மருத்துவம் சொல்றது தான். நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு வியாதியை சொன்னீங்கன்னாக்கா இலவசமா எல்லாரும் உங்களுக்கு ஆளுக்கு ஆள் ஒரு வைத்தியம் சொல்லுவாங்க. அப்புறம் அதனால இந்த நாட்டிலேயே அதிகமாக இப்போ இலவசமாக பார்க்கக்கூடிய தொழில் என்னன்னாக்கா இன்னொருத்தருக்கு அட்வைஸ் பண்ணுறது, இல்லைன்னா இந்த மாதிரி வைத்தியம் பண்ணுறது, இதுதாங்க இந்த மாதிரி நடக்குது அப்படின்னா. இப்போ கூட நம்ம என்ன பண்ணுறோம், வாட்ஸ்அப்பில் பார்த்தோன்னா தலைவலியா இது போடுங்க, சுகர் அதிகமாயிடுச்சா இது போடுங்க, எல்லாருமே வாட்ஸ்அப் இந்த யுகத்தில் எல்லாருமே டாக்டர் ஆயிட்டாங்க, எல்லாருமே விஞ்ஞானி ஆயிட்டாங்க. என்ன ஃப்ரீ அட்வைஸ், இப்படி இருங்க அப்படி இருங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, குடும்பத்தில் அப்படி இருங்கன்றாங்க. அதே மாதிரி ஃப்ரீ அட்வைஸ் கேட்காமையே அட்வைஸ் எல்லாரும் கொடுக்குறாங்க, கேட்காமையே எல்லாருக்கும் வைத்தியம் கொடுக்குறாங்க. அதனால நீங்கள் வந்து உங்கள் மூளைக்கு எது கரெக்டுன்னு பண்ணுறதோ அதை படுங்க. நல்ல டாக்டர்கிட்ட பார்த்து அவர் சொல்கிற வைத்தியத்தை பாருங்க. இலவச வைத்தியம் இலவச அட்வைஸ்ன்னு போயிட்டு அவங்க சொல்கிறதெல்லாம் பண்ணீங்கன்னா நாளைக்கு அதெல்லாம் கான்ட்ராவாயிடும். அதனால் இலவசமாக கிடைக்கிறதுன்ட்டு ஏமாந்து போயிடாதீங்க. ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன இலவச வைத்தியத்தெல்லாம் அக்செப்ட் பண்ணிக்காதீங்க, செக் பண்ணிட்டு பாருங்கள். வாழ்க வளமுடன்.